வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, விநாயகர் சதுர்த்தி ஏதோ எர்டிகா. அது பாத்தீங்கன்னா நீங்க நான் கிருஷ்ணகிரி போன்ட்டு போய் ஆடு போட்டிருந்தாங்களுங்க. நடுவில் மறுநாள் காலைல வந்து கஸ்டமர் வந்து ஒரு வண்டி ஓனம் ஒரு வாரம் வச்சுன்னு இருக்கேன்னு எடுத்துன்னு போயிட்டாரு. திங்காம தான் வருதுன்னாரு. ஆனா இன்னைக்கு காலையில இந்த வண்டி வந்துச்சு. ஆனா சார் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. அன்னைக்கு வீடியோ போட்ட அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரை ஒரு கால் பண்ணிட்டே இருந்தாரு. வந்தா கண்டிப்பா சொல்றேன்னு.
எத்தனையோ பேரை பண்ணாங்க.
ஆனா நிறைய பேர் கால் பண்ணீங்க. காலையில 7 மணிக்கு வண்டி வந்துச்சு. வந்த உடனே அது என்னன்னு தெரியல, அவரே எனக்கு கால் பண்ணாரு. 7:10, அதாவது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கால் வந்துச்சு. வண்டி வந்துச்சு, கிளம்பி வந்துருங்கன்னு வந்து பார்த்து வண்டி எடுத்துட்டாங்க. சிங்கிள் ஓனரே, ஒரு பெரிய ஓனர், அந்த பெரிய ஆள் வண்டி, ZDi பெரிய கம்பெனில இருந்த வண்டி தான். ஒரே owner, pure own board, showroom கண்டிஷனுக்கு. ஒரு புது வண்டி பார்த்தா இந்த வண்டி பார்க்கலாம், அவ்வளோ குவாலிட்டி இருந்துச்சு. விழுப்புரத்துல இருந்து வராங்க. என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கம்மி கம்மி ஒரு 6 வருஷமா என்னை பார்த்துன்னு இருக்காரு. அவரு ரொம்ப நாளா தேடி இருந்தார் ஒரு எர்டிகா தான் வாங்கணும்னு. வந்துச்சு, கொடுத்துட்டேன். ஆனா இந்த வண்டி நிறைய பேருக்கு நான் என்ன சொல்றது இல்லைன்னு சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
அடுத்த வாரம் ஒரு வண்டி வந்து.
ஒருத்த ஒருத்தருக்கு தான் நான் ஒரு ஒரு வண்டி கொடுக்க முடியும். ஆனா கோடியில ஒரு வண்டி, இந்த மாதிரி வண்டி திருப்பணம் வருமானு எனக்கு தெரியாது. சும்மா நான் போய் கூட சொல்லலாம், இன்னொன்னு வந்துடுறாங்க போட்டுறாங்கன்னு. அது மாதிரி நான் சொல்ல மாட்டேன். இந்த வண்டி பக்காவா இருந்துச்சு, ஷோரூம் கண்டிஷனு. திருப்பணம் இது மாதிரி வந்தா நான் போடுறேன். ஆனா திடீர்னு டக்குன்னு அடுத்ததே வரும்னா நம்மளுக்கு தெரியல. எர்டிகா நிறைய வரும், ஆனா இந்த மாதிரி வண்டி வருமானு எனக்கு தெரியாது. இந்த புக் கொடுக்குறேன், அவ்வளவு தெளிவா இருந்துச்சு. என் சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாரு, என்ன கமெண்ட் பண்ணுவாரு, அவர் பேசுவாரு, கேட்டுங்க.
வணக்கங்க. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம். சார் அன்னைக்கு ஆடு போட்டு கிருஷ்ணகிரிலேருந்து ஆடு போட்ட உடனே நான் உடனே சாருக்கு கால் பண்ணேன். ஆனால் கஸ்டமர் வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. யதார்த்தமா இன்னைக்கு காலைல நான் யதார்த்தமா பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணேன். வண்டி இருக்குங்கன்னு சொன்னாங்க. சரி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் நல்லா இருக்கு, அதனால சார் வண்டி உடனே எடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் பேசின மாதிரியே எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
வண்டி எப்படி இருக்கு?
வண்டி எப்படி சார்?
வண்டிலாம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எர்டிகா தான் எடுக்கணும்னு ரொம்ப நாளா வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். எங்கெங்கேயோ பார்த்தேன், எனக்கு எதுவும் செட் ஆகல. நான் நம்ம பாய்கிட்ட நான் வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு செட் ஆச்சு, வந்து நான் எடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி.
பாய்.
நல்லபடியா ஆச்சுங்க சார், நன்றி. பொருளை சுத்தமா கொடுப்பாங்க, அதுதான் தெளிவா கொடுப்போம். இந்த சேஸ் நம்பர் கூட சொல்றேன் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கணும். சேஸ் நம்பர்ல தெளிவா கொடுப்பாங்க. Bismillah Carsல எப்பவுமே கரெக்டா கொடுப்போம். கரெக்டா இருக்குங்களா சேஸ் நம்பர்? சரி சார், சரி சார். வண்டி சூப்பரா அந்த வண்டி, ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, தெளிவான வண்டி. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க, நிறைய பேர் என்ன தப்பா கூட நினைப்பீங்க. ஆனா நாங்க எதுவுமே தப்பா செய்யல. வண்டி வந்துச்சு, அவர் கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாரு. திங்கக்கிழமை எத்தனை வந்து விடுறேன்னாரு. அவர் ரொம்ப பெரிய ஆள், நம்ம விட்டு அவர்கிட்ட கேட்க முடியாது என்னைக்கு வருது என்னைக்கு வருதுன்னு. திடீர்னு என்னன்னு தெரியல, இன்னைக்கு காலையில வண்டி ஆபீஸ்க்கு வந்துச்சுங்க. 7 மணிக்கு வந்துச்சு. வந்த உடனே ஒரு கால் பண்ணாரு.
வந்துச்சு வண்டின்னு சொன்னா அவர் கிளம்பி வந்து ஃபுல் கேஷ் கட்டி எடுத்துட்டாரு. சரிங்களா? Bismillah Cars நம்புங்க, கரெக்டா கொடுப்போம். கண்டிப்பா வேற வண்டிங்க தரோம். இது இல்லைனாலும் நம்பி வரவங்களுக்கு நான் கண்டிப்பா தருவேன். நேற்று வீடியோ போட்டுனுங்க, வண்டிங்க போயின்னு ஆள்ல பாருங்க. எல்லாமே வீடியோ போட்டுங்கிட்டோமே ஷாப் வீடியோல ஒரு ஈகோ கொடுத்துட்டேன். வேற வண்டிங்களாம் இருக்கு, நம்பி வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறோம். இந்த வண்டி கொடுக்கலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்டிப்பா இதே மாதிரி நல்ல வண்டி வந்தா நான் போடுறேன். சரியில்லாத எர்டிகா நிறைய வருது, அந்த வண்டிலாம் நான் போட மாட்டேன். இந்த புகை தள்ளுறது, ஸ்டிக்கர் தான் ஓலா ஆயில் அடிக்கிற வண்டிலாம் எப்பவுமே Bismillah Carsல கொடுக்க மாட்டோம். விநாயகர் சதுர்த்திக்கு நல்ல வண்டி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நல்ல வண்டி வரும், டெய்லி அப்டேட் பண்றோம் பாருங்க. நல்ல நல்ல வண்டிக்கும் போடுறோம், கொடுத்துட்றோம். எண்டெல்லாம் நிக்காதுங்க. அதெல்லாம் வச்சுன்னு இருக்காங்கன்னா சரியில்லாத வண்டி வச்சுன்னு இருப்பாங்க, வியாபாரம் ஆகாது. நல்ல பொருள் கொடுத்தா ஜனங்க காட்டுக்குள்ள இருந்தாலும் வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு முக்கியம் நல்ல பொருள் கொடுக்கணும். அந்த நல்ல பொருள் நான் கொடுத்துனுங்க. முரளின்னு என் சப்ஸ்கிரைபர் தான், என்னை கமெண்ட் பண்றது தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான், எடுத்துட்டாரு. எப்பவுமே நல்ல பொருள் தான் நம்ம கொடுக்குறோம். Bismillah Carsல தெளிவா இருந்தா மட்டும் தான் ஆபீஸ்க்குள்ள அலோடு. தெளிவு இல்லைன்னா எப்பவுமே அலோடு இல்லை. ரிக்ஸு ஸ்விஃப்ட் எல்லாம் இருக்கு. இப்போ வீடியோ ஷாப் வீடியோ போயின்னு இருக்கு பாருங்க. தரமா கொடுப்போம், நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. இதை கொடுக்கலன்னு நிறைய பேர் என் மேல கஷ்டப்படுவீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு ஒரு வண்டி ஒரு ஒரு ஆளுக்கு தான் நான் தர முடியும். ஒரு வண்டி நல்ல வண்டி வந்துச்சு, இவரே என் சப்ஸ்கிரைபர் தான். நீங்க எப்படி என்ன ஃபாலோ பண்றீங்களோ அதே மாதிரி தான் இவரும் என் ஃபாலோவர் தான். கண்டிப்பா என்னை பார்த்துன்னு எல்லாரும் நான் ஒண்ணு ஒண்ணு தருவேன். பொறுமையா இருங்க, நல்ல பொருள் மட்டும் தரேன். நல்ல பொருள் என் ஆபீஸை தேடி வரும். வர்ற அன்னைக்கு கண்டிப்பா போடுறேன், வந்து எடுத்துங்க. நல்லா இல்லாத வண்டி நீங்க சொன்னாலும் நான் தரமாட்டேன். நான் எனக்கு மனசுக்கு பிடிக்கணும், நான் ஓன் யூஸ்க்கு வச்சிருந்தா எப்படி இருக்கணுமோ அது மாரி இருந்தா மட்டும் தான் என் சப்ஸ்கிரைபருக்கு நான் வண்டி கொடுக்குறது. நல்லா இருக்கு, இந்த ரிக்ஸும் நல்லா இருக்கு. அடுத்து அந்த ஸ்விஃப்ட்டும் டாப்பா இருக்குங்க வண்டி. வந்து பாருங்க, அந்த பொலேரோவும் நல்லா இருக்கு. எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேற்று ஷாப் வீடியோ போட்டு அதுல ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டாவது வண்டி. இதை காலைல இருக்க ரெண்டு வண்டிங்க, இது ரெண்டாவது வண்டி கொடுக்குறேன். சரிங்களா? இந்த ஒரு நாள்ல ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன், காலையிலேயே முடிஞ்சிச்சு. நம்புங்க, நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. எங்க பூஜை போடுறாங்க, விநாயகர் சதுர்த்தி அதுவும் பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. முரளி என் சப்ஸ்கிரைபர் தான், என்னை கமெண்ட் பண்றவர் தான். என்ன கமெண்ட் பண்றவங்க, என்ன நம்புறவங்க நான் நல்ல பொருள் தான் கொடுப்பேன். எனக்கு வண்டி எடுத்தா எப்படி இருக்கணும் அது மாதிரி எடுத்து கொடுக்கறதுனால தான் நான் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஆளாகிறேன். புரியுதுங்களா? எனக்கு வண்டி எடுத்தா எப்படி எடுக்கணும், தேடி தேடி நல்ல பொருள் தானே எடுப்போம். அதே மாதிரி தான் எடுத்து நான் என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வண்டி தரேன். அதனால தான் நம்மள்ட்ட அவ்வளவு தளமா போறது, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட அவ்வளவு வியாபாரம் ஆகுதுங்க. விநாயகர் சதுர்த்தி அதுவும் அது ஒரு பிள்ளையார் வாங்கி வந்து வண்டியில வச்சு ஏத்துன்னு போறாரு. எப்பவுமே நம்புறவங்க நல்ல பொருள் Bismillah Carsல கொடுப்போம். எத்துன்னு போறவங்க நல்லா இருக்கணும் கண்டிப்பா. இதை பாருங்க, புதுசா ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வச்சு விநாயகர் சதுர்த்திக்கு வண்டி எடுத்துன்னு போறாரு அவர் பூஜை போட்டு.
கொடுக்கறது எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பாங்க. கால் பண்ணிட்டு வாங்க Bismillah Carsக்கு. நல்ல வண்டிங்கெல்லாம் வந்திருக்கு. இன்னும் நிறைய வண்டிங்க வர்றது இருக்கு. ஜைலோ ஒன்று வரதுங்க. 2018 ஜைலோ ஒன்று வரப்போகுது. அதுவும் ஒரு பெரிய ஆள் தான், சிங்கிள் ஓனர். அதுவும் அப்டேட் பண்றேன் பாருங்க. இன்னும் வரல. நாளைக்குல நாளான்னைக்கு திங்கக்கிழமை வந்துடும். 18 ஜைலோ ஒன்று வருது. அப்புறமா 2009 இனோவா ஒன்று வருதுங்க. ரெண்டு வண்டி அப்டேட்ல வரது இருக்கு. கண்டிப்பா அப்டேட் பண்றேன். இப்ப இருக்கிற வண்டிங்களை பாத்துங்க. இவ்வளவுதான் இருக்கு. 5 வண்டிக்கு போட்டேன். இருக்கிறது கம்மி தான். நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsஐ பாருங்க. உங்களுக்கு நன்றிங்க. வண்டி கிளம்பும்போதுங்க. சரியான குவாலிட்டிங்க. தர பொருள் தரமா கொடுப்போம். கொடுக்கலன்னு நிறைய பேர் மேல கோச்சிப்பீங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் தரேன். என் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் தரேன். நல்ல வண்டி தரதுனால எங்களால லேட் ஆகுது நல்ல வண்டி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுக்கறதுக்கு. அதனால தான் டைமிங்கு. இல்லை சரியில்லாத வண்டினா எவ்வளோ வண்டி இந்த இடத்துல நிக்க வைக்கலாங்க. நிக்க வைக்க மாட்டோம். நல்ல வண்டி மட்டும் வந்தா போடுறோம். சரி சார், கண்டிப்பா போவாங்க. நல்லபடியா போவாங்க. சரி சரி சரிப்பா, போயிட்டாங்கப்பா நல்லபடியா. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதை புகைக்கு எதுனா தள்ளுதா பாருங்க. Bismillah Carsல எப்படி தரோம்? 100க்கு 100 வண்டி இருக்கணும். வண்டி இருந்தாதான் நாங்க கொடுப்போம். இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். குவாலிட்டின்னு பேரை வச்சுட்டு குவாலிட்டி இல்லாம கொடுத்தா அது தப்பாயிரும்ல. தரமா கொடுப்பேன். Bismillah Carsல கால் பண்ணிட்டாங்க. நம்ம அவங்க நல்ல பொருள் எப்பவுமே வரும். Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் to Tiruvannamalai road, Santhavasal. அவ்வளவு தூரம் போகுது. ஏதாவது புகை தள்ளுதா பாருங்க. நேர்ல வந்து பாருங்க. ரிக்ஸ் இருக்கு, இப்போ ஈகோ இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, ஈகோ இல்லைங்க ஓம்னி இருக்கு. ரிக்ஸ், ஓம்னி, ஸ்விஃப்ட், மான்சா, பொலியோரோ இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. Bismillah Carsல எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.